ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. மடத்து வாசலில் ஒரு சைக்கிள் ரிக்ஷா வந்து நின்றது. ரிக்ஷா ஓட்டி கீழிறங்கி வண்டியில் அமர்ந்திருந்த பெரியவர் ஒருவரை கைத்தாங்கலாக கீழே இறக்கிவிட்டான். என்னை மடத்துக்குள் கொண்டு விடப்பா என்பதாக அவனிடம் ஜாடையும் பேச்சும் கலந்து பெரியவர் சொல்ல மடத்துக்குள் அழைத்துச் செல்ல முற்பட்டான் ரிக்ஷா ஓட்டி. கலைந்த தலையும் அழுக்கு லுங்கியும் அணிந்தபடியும் இருந்ததால் தான் இந்த கோலத்தில் மடத்துக்குள் செல்வது உச்சிதமாக இருக்காது என்று ரிக்ஷா ஓட்டியே தீர்மானித்தான். எனவே அங்கிருந்த மடத்து சிப்பந்தி ஒருவரை அழைத்து, ஐயா, இந்த பெரியவருக்கு மடத்து சாமியை பார்க்கணுமாம், கூட்டியாந்திருக்கேன், கையை பிடித்து கூட்டிண்டு போ, சாமியை பார்த்து முடிச்சதும் வெளியிலே என் வண்டிகிட்டே கொண்டு விட்டுடு என்று சொல்லிவிட்டு வெளியே போனான். பெரியவர் கைமாறினார். பெரியவருக்கு எப்படியும் வயது எண்பதுக்கு மேல் இருக்கும் என்று தோற்றம் சொன்னது. உள்ளடங்கிய கண்கள், கோணல் மாணலாக கட்டிய நாலு முழம் வேட்டி, கசங்கிய வெள்ளை சட்டை, மேல் சட்டை பைக்குள் ஒரு மூக்குப்பொடி டப்பாவும் பத்து பதினைந்து ரூபாயும் தெரிந்தன. தனியாக நடப்பதற்கே பெரிதும் சிரமப்பட்ட அந்த பெரியவரை கைத்தாங்களாக பிடித்து பெரியவா இருந்த இடம் அருகே விட்டார் சிப்பந்தி. மேடை போல் இருந்த ஓர் இடத்தில் வசதியாக அமர்ந்து கொண்டார் பெரியவர். வலக்கையை நெற்றியில் வைத்து பெரியவா அமர்ந்திருந்த இடத்தை பார்த்தார். தான் இருந்த இடத்துக்கு எதிரே மகா பெரியவா அமர்ந்திருப்பது அரை குறையாக அவருக்கு தெரிந்தது. இருந்த இடத்தில் இருந்தபடியே கன்னத்தில் போட்டு தரிசித்தார் பெரியவர். பெரியவரை பார்த்து புன்னகைத்தார் மகா பெரியவா. இந்த பெரியவர் இந்த சாயங்கால வேளையில் ஏன் இங்கே வந்திருக்கிறார் என்பதை அறியாதவரா அந்த மகான்? ஒரு சிஷ்யன் ஓடோடி வந்து பெரியவா அருகே நின்றான். வாய்ப்பொத்தி ஏதோ ஒரு தகவலை குசு குசுப்பாக சொன்னான். அதாவது பெரியவா தரிசனத்துக்காக அப்போது ஸ்ரீ மடத்துக்கு சில முக்கிய பிரமுகர்கள் வந்திருப்பதாகவும் வெளியே அவர்கள் காத்திருப்பதாகவும் தகவல் சொன்னான். அன்று யாரையும் பார்க்க இயலாது என்றும் மறுநாள் காலை வருமாறு தகவல் சொல்லி அனுப்பினார் மகா பெரியவா. தரிசனத்துக்கு வந்திருந்த ஒரு சிலருக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்பிவிட்டார். இங்கு இப்போது மகா பெரியவரும் உள்ளூர் பெரியவரும் தான் இருந்தார்கள். இன்னும் அந்த பெரியவர் தன் கண்களை இடுக்கிக் கொண்டு மகா பெரியவா அமர்ந்திருந்த இடத்தையே உற்று பார்த்து கொண்டிருந்தார். மகா பெரியவா தன் ஸ்தானத்திலிருந்து எழுந்தார், இறங்கினார், பெரியவரை நோக்கி நடந்தார்.
சிஷ்யர்கள் பிரமித்து போனார்கள். ஏனென்றால் எந்த ஒரு பக்தருக்கும் அனுகிரகம் செய்வதற்காக மகா பெரியவா இதுபோல் எழுந்து சென்று அவர்களை பார்த்ததில்லை. காஞ்சிபுரத்து பெரியவர் தான் அமர்ந்த இடத்திலேயே இருக்கிறார். தள்ளாத வயதல்லவா? அவர் அருகில் சென்ற மகா பெரியவா தன் தலையில் வில்வ மாலை ஒன்றை வைத்துக்கொண்டு தெரிகிறதா என்று கேட்டார் தீர்க்கமாக. கண்களை மிகவும் இடுக்கி கொண்டு பார்த்த பெரியவர் தெரியவில்லை என்றார். அதை அடுத்து தனக்கு அந்த பெரியவருக்கும் நடுவில் இருந்த இடைவெளியை இன்னும் கொஞ்சம் சுருக்கினார் மகா பெரியவா. அருகில் இருந்த புத்தம் புது ரோஜா மாலையை கையில் எடுத்தார் மகா பெரியவா. தலையில் வைத்து கொண்டார். அதை பெரியவா தன் சிரசில் அணிந்த பிறகு அந்த ரோஜா மாலை இன்னும் அழகாக தெரிந்தது. இப்போது பெரியவரை பார்த்து தெரிகிறதா என்று கேட்டார். ரொம்பவும் சிரமப்பட்டு உற்று பார்த்த பெரியவர் தெரியவில்லை என்றார் மீண்டும். ரோஜா மாலையை எடுத்து தன் சிஷ்யனிடம் நீட்டினார் பெரியவா. அவன் ஓடோடி வந்து அதை வாங்கி கொண்டான். பிறகு கஷாய வஸ்திரத்தை எடுத்து அதை தன் தலையில் வைத்து கொண்டார் மகா பெரியவா. இப்ப தெரியறதா? ம் என்பதாகத்தான் உதட்டை பிதிக்கிறார் பெரியவர். அப்போது அந்த இடத்தில் இருந்த சிஷ்யர்கள் குழம்பி போனார்கள். தெரியாதா என்று பெரியவர் எதை கேட்கிறார், தெரியலே என்று பெரியவர் எதை சொல்கிறார் என்பது புரியாமல் தவிர்த்து போனார்கள் சிஷ்யர்கள். அதற்குள் யாரோ ஒரு சில பக்தர்கள் பெரியவா இருந்த இடத்துக்குள் நுழைய முற்பட்டு அவரை தரிசிக்க எத்தனித்தார்கள். அதை அறிந்த பெரியவா அவர்களை சைகை காட்டி வெளியே அனுப்பினார். சிஷ்யர்களும் அவர்கள் ஓடிப்போய் இப்ப பெரியவா உங்களை பார்க்க மாட்டார் என்று சொல்லி அனுப்பினார். அந்த இடத்தில் பெரும் அமைதி நிலவியது. எதிர்பார்த்து வந்தது இன்னும் நிறைவேறவில்லை என்பதாக இருந்தது. காஞ்சிபுரத்து பெரியவரின் முகம், காஞ்சிபுரத்து பெரியவர் எதை எதிர்பார்த்து வந்திருக்கிறார்? இந்த மகா பெரியவருக்கு அந்த பெரியவருக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம். தண்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு பெரிய பெரிய ருத்ராட்ச மாலைகளால் கோர்த்து வைக்கப்பட்டிருந்த ஒரு மாலையை எடுத்து தலையில் வைத்தவாறு தெரிகிறதா என்று கேட்டார். அவ்வளவுதான். அதுவரை ஏமாந்து போயிருந்த பெரியவரின் முகம் திடீரென்று பிரகாசமானது. அவரது விழிகளிலிருந்து தாரை தாரையாக நீர் வழிந்தது. ஏதேதோ பேச வாய் எடுத்தவருக்கு அந்த கணத்தில் அது முடியாமல் போனது. மெல்ல சுதாகரித்து கொண்டு, எல்லாம் தெரியறது பெரியவா, நல்லா தெரியறது பெரியவா என்று கன்னத்தில் மாறி மாறி அறைந்து கொண்டு அந்த பரபிரம்மத்தை நன்றியுடன் பார்த்தார். தன் இரு கைகளையும் கஷ்டப்பட்டு உயரே தூக்கி நெகிழ்ச்சியுடன் கும்பிட்டார் பெரியவர். பிறகு உடல் வளைந்து கொடுக்காவிட்டாலும் சிரமப்பட்டு தரையில் விழுந்து அந்த கருணை தெய்வத்தை உளமாற வணங்கினார். பிறகு அந்த பெரியவரே மெல்ல எழுந்தார். பெரியவாளுக்கு முன்பாக நின்றார். அவரது திருமுகத்தையே நன்றியுடன் பார்த்து கொண்டிருந்தார். கண்களிலிருந்து நீர் கசிய துவங்கியது. விரலை சொடுக்கி சிஷ்யர்களை அருகே வரச் சொன்னார் மகா பெரியவா. ஓடோடி வந்தனர். இவா வந்த ரிக்ஷா வெளியிலே நிற்கும், அதில் பத்திரமா இவரை ஏற்றி அனுப்பிச்சிட்டு வாங்கோ என்று சந்தோஷமாக புறப்படட்டும் என்று சொல்லி விறுவிறுன்று அங்கிருந்து வெளியேறியதும் அந்த கலியுக தெய்வம். உடலிலும் உள்ளத்திலும் சந்தோஷம் கொப்பளித்த பெரியவரை கைத்தாங்களாக கூட்டிக் கொண்டு மடத்தின் வாசலுக்கு போனார்கள் சிஷ்யர்கள். தான் கூட்டி வந்த பெரியவர் வெளியே வருவதை பார்த்தவுடன் தரையில் குத்துக்காலிட்டு அமர்ந்திருந்த ரிக்ஷாக்காரன் ஓடோடி வந்தான். விடுங்க சாமி, இனிமே நான் அவரை இட்டுக்கின்னு போறேன் என்று சொல்லிவிட்டு ரிக்ஷாக்குள் பெரியவரை ஏறி அமர்வதற்கு உதவி செய்தான். பெரியவர் ரிக்ஷாவுக்குள் ஏற்றி அனுப்பிய சிஷ்யர்கள் இருவரும் மடத்துக்குள் நுழையும் போது பேசிக்கொண்டார்கள். உனக்கு புரியறதாடா, பெரியவா தெரியறதா என்று கேட்டார்னு முதலாம் அவன். இல்லைடா, என்னை விட ரொம்ப வருஷமா நீ பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கே, உனக்கே புரியலைன்னா எனக்கு எப்படி புரியும்? நானும் எதையோ பேரை பார்த்திருக்கேன், ஆனால் இது மாதிரி ஒரு அனுபவத்தை பார்த்ததில்லை. பெரியவா தெரியறதா என்று எதை கேட்டார் என்று புரியவில்லை. தெரியலைன்னு அடிக்கடி அந்த பெரியவர் எதை சொன்னார்னு புரியலை. அவர் கண்களிலே ஜலத்தை வந்து பார்த்தவுடனே என் கண்கள் ஈரமாயிடுச்சு. சமாச்சாரம்தான் என்னன்னு புரியாம ஒரே குழப்பமாயிருக்கு சொன்னான் முதலாம் அவன். கொட்டாவி விட்டு கொண்டு தூங்க போய்விட்டான். அதற்கான விளக்கம் அடுத்த நாள் இருவருக்கும் தெரிந்தது. அடுத்த நாள் அதிகாலை அந்த பெரியவர் இறைவனடி சேர்ந்த செய்தி ஸ்ரீமடத்து யார் மூலமாகவோ வந்து சேர்ந்தது. முதல் நாள் மாலை ஸ்ரீமடத்து அந்த பெரியவர் வந்தபொழுது அவருக்கு உதவிய ஊழியர்கள் சிப்பந்திகளும் சிஷ்யர்களும் ஏகத்துக்கு அதிர்ந்து போனார்கள். அனுபவம் வாய்ந்த ஸ்ரீமடத்து காரியதர்சிகளின் பேச்சிலிருந்து அதற்கான விளக்கம் கிடைத்தது. தன் வாழ்நாளில் கடைசி நிமிடங்களில் இருப்பதை எப்படியோ உணர்ந்து கொண்டார் காஞ்சிபுரத்து பெரியவர். தன் தேகம் இந்த பூமியிலிருந்து மறைவதற்கு முன் கைலை காட்சியை கண்டு தரிசிக்க விரும்பினார். தான் விரும்பும் தரிசனம் எப்படியாவது மகா பெரியவாளிடம் கிடைக்கும் என்று பரிபூரணமாக நம்பி ஒரு ரிக்ஷாக்காரரை அமர்த்தி கொண்டு மடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். தன்னை நாடி வந்த உள்ளூர் பெரியவரின் ஏக்கத்தை தன் ஞான திருஷ்டியால் அறிந்து கொண்ட மகா பெரியவா கைலை வாசியான அந்த ஈசனின் சுரூபத்தை அவருக்கு காட்டி அனுகிரகித்து மோட்ச கதி கொடுத்தார். இதற்கு விளக்கம் சொல்லப்பட்டது. மகா பெரியவாளின் திருமுகத்தில் ஈஸ்வர தரிசனத்தைக் கண்டு பரவசம் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அந்த பெரியவர் ஸ்ரீமடத்துக்கு வந்திருந்தார் என்பது உறுதியானது. சிவபெருமானின் ஓர் அம்சமானத்தான் மகா பெரியவா என்று சொல்லப்படுவதுண்டு. இதை அனுபவ பூர்வமாக உணர்ந்த சில பக்தர்கள் மகா பெரியவாளை தரிசித்து அத்தகைய தரிசனம் பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் காஞ்சிபுரத்து பெரியவர் மறைவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன் அவருக்கு அத்தகைய ஒரு தரிசனத்தை காட்டி அருள் புரிந்திருக்கிறார் மகா பெரியவா. அதனால் தான் ஒவ்வொரு முறையும் தெரிகிறதா என்று பெரியவர் கேட்டபோதும் தெரியவில்லை என்று சொல்லிக்கொண்டே வந்தார். ருத்ராட்ச மாலையை எடுத்து தன் தலையில் வைத்து கொண்டதும் சாட்சாத் அந்த சிவபெருமானே பெரியவா முகத்தில் தரிசனம் தந்திருக்கிறார். அதன் பின்னால் அந்த காஞ்சிபுரத்து பெரியவருக்கு மோட்சம் கிட்டாமலாயிருக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.